கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி.
ஹலோ ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி?
இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. ஓடு கூத்து பார்க்க, ஏ குத்து பார்க்க, ஏ கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி? பைக்க ஓட்டி வந்திருக்க அண்ணாச்சி, பைக்க ஓட்டி வந்திருக்க அண்ணாச்சி, இன்னைக்கு பெட்ரோல் விலை அதிகமாக ஏறியாச்சி. ஏ குத்து பாக்க, ஏ குத்து பாக்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, ஏண்டா முட்டையில் நிறைய மாத்திரைய கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி? அருமை அருமை. எத்தனை பேர் இந்த தண்ணிக்குள்ள விழுக போறானா? இது என்ன வேறாள் இடமா? எல்லாரும் லூசு குடிச்சுட்டே தெரியும். நீ என் நாடகம் பார்க்க வந்தா, கூத்து பார்க்க வந்தா அண்ணாச்சின்ட்டு என்னாச்சுன்ற என்னதே சொல்ல வர்றியா? இதை கேட்டு போய் எல்லாரும் பரிச்சு எழுத போறீங்களா? இது வருகை பாடல், அவ்வளவுதான் முடிஞ்சு. எங்க யூடியூப்ப மாட்டிருக்கேன் பாருங்க. என்னடா சடங்கு வீட்டுல கம்பு கூட்டுல எடுத்தது மாதிரி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எல்லாரும். எங்கிட்டு ப்ரோ? ஆமா, அங்கிட்டு வரக்கூடாது, மாடு பாயும். அங்கிட்டே இருங்க, மாடு ஏறி பாயாது. ஏன்னா மஞ்சுருட்டு பார்க்க வந்தீங்களா நாடகமா? கடைசி வரைக்கும் பட்டாக்ஸ பாத்துட்டே போகணும் ஜான்சிக்காரி பிள்ளை. அருமை அருமை. இந்த கடினமான இடத்துலையும் ஒளி ஒளி அமைத்த துக்குலப்பட்டி ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் அன்பு உறவுக்கு மனமார்ந்த ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஏன்னா தண்ணிக்குள்ள போய் எவனாவது பாக்ஸ் வைப்பானாடா? தண்ணிக்குள்ள வச்சிருக்க, ஏன் கரையை முக்கியமா இருக்கிறதுக்கா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த நிக்கிற ப்ரோ மொட்டை மாடி நம்ம வீடு தான் மேல படுக்கிறீங்களா? ரைட், சிரிச்சுக்கங்க போய்க்கங்க, எந்த குறையும் வராது. அப்புறம் அப்புறம் பாத்துக்கிறோம். எக்கோ இங்க ஹலோ ஹலோ. சாமி இல்லாம நான் கிடையாது, யாருமே கிடையாது. சாமி எங்க கும்பிடுறேன், போற போக்குல சாமிக்கு கிஸ் அடிக்கிறேன், சாமி மசத்துல அருள் கொடுக்கும். அண்ணன் நான் வணங்கி லட்சுமிபுரம் அருமை நல்ல சபை வணங்கி லட்சுமிபுரம் கிராமத்தில என் கட்டண கட்டழகி நமக்கு அஞ்சு தலை நாகமா குடியிருக்கா குங்கும பொட்டழகி நமக்கு நாகமா குடியிருக்கா குங்கும பொட்டழகி. ஆமோய்
அன்னிரந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி, அருமை சபையோர் வணங்கி,
அன்னிருந்தான் வணங்கி வந்திருக்கும் அருமை நல்ல என் சபை வணங்கி கிச்சர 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 சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா. அன்னிருந்தான் வணங்கி அருமை நல்ல சபை வணங்கி அருமை நல்ல சபை வணங்கி
அருமை சபையோர் வணங்கி.
லட்சுமிபுர கிராமத்துல என் கட்டண கட்டழகி நமக்கு நாகமா குடியிருக்கா குங்கும பொட்டழகி நமக்கு நாகமா குடியிருக்கா குங்கும பொட்டழகி. ஆமோய்
எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ, எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
அருவாக்கு சொல்லி வச்சா லட்சுமிபுர ஐயனாருட்டா ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா.
அருவாக்கு சொல்லி வச்சா ஏ ஏ ஏ ஏ ஓடு
அருவாக்கு சொல்லி வச்சா ஒரு வாகனம் பிறக்குதுடா வெள்ள குதிரை ஐயனாரே.
ஐயனாரு
அருவாக்கு சொல்லி வச்சா ஐயனாரே ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா. தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி
தரிசனமும் கிடைச்சது என் கட்டட கட்டழகி,
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி எனக்கு லட்சுமிபுரம் கிராம மடிய குங்கும பொட்டழகி. ஆமோய்
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ, ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
ஆளுயர விச்சருவா அசையாது முடியறவா 18ஆம் படியா என் கீழாட்டு வெள்ளி நல்ல புடியருவா.
ஆளுயர விச்சருவா கருப்பா
ஆளுயர விச்சருவா அசையாது 18ஆம் படியா புதிய ரூபா.
ஆளு இரவி தருவா 18ஆம் படி கருப்பு அவ புடியருவா.
கெட்டவரம் தந்துருமா சாமி,
அம்மா கெட்ட வரம் தந்துடுவா ஏ சாமி.
கெட்டவரம் தந்துருமா சாமி. அந்த 18 படியா MKR குலசாமி ராஜா.
ஏலோ எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
ஒரு உள்ள லட்சுமிபுரம் கிராமம் தாய் உள்ளையா ஒத்துமையாகிருச்சு புள்ள ஒத்துமையாகிருச்சு. ஏ ரப்ப ரப்பட ரப்பர ரப்பா ரப்ப ரப்பட ரப்பர ரப்பா.
ஊரு திறந்துருச்சு லட்சுமிபுர கிராமம் ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஒரு உள்ள ஒத்துமையாகிருச்சு புள்ள ஒத்துமையாகிருச்சு.
அன்பே
நாடு தமிழ் நாடு திரண்டு ஐயா மாமா.
ஓடு
நாடு திரண்டுருச்சு மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தன மாமா. வள்ளி திருமணா இந்த நாடகத்தை விட்டா வேற நாடகமே எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு எத்தனை நாடகம் இருக்கு? இன்னைக்கு மாதம் 30 ஆறு நாடகம். இந்த வள்ளி திருமணம் சாமி நாடு திரண்டுருச்சு மாமா.
ஏ சாமி.
நம்ம நாடகத்தை பார்க்க தனாரே அன்பு திருப்பதி ஸ்டூடியோ அன்பு இங்க உட்கார்ந்து இருக்க. நாடு திரண்டுருச்சு மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தன எழல மாமா. கை தட்டலாம், கை தட்ட ஆளுங்க வீட்டுக்கு எந்திரிச்சு போ, கை தட்டலாம். ஏன்னா கலைஞனுடைய பெரிய ஊக்கத்தொகை எதுன்னா மக்களோட கை தட்டுதேன். உங்க கைதட்ட கைதட்டுதே நல்லா நல்லா நடிப்பேன், டான்ஸ் ரப்பு ரப்புன்னு போட்டு அடிப்பேன். இருக்கும். 3 தடவை ஒண்ணுக்கு இருந்தாலும் நீ சும்மா நாச்சும் உன் கையிலேயே தூக்கிட்டாவது நிக்கணும், இல்லைன்னா உன்னை விட்டுட்டு போயிடுவேன். அதே மாதிரி அவனுக்கு புரோட்டா வாங்கி தரணும், கட்டிங்கி ஊத்துனா கூட ஊத்தி கொடுக்கணும், சிகரெட்டை பத்த வைக்கணும், ஓசி வண்டி உனக்கு தேவையா? அதே மாதிரி நைட் நேரம் அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போனாலும் இவன் பின்னாடியே போவேன். ஒரு மாதிரியா நகல்றானே விட்டுட்டு போயிடுவானோ, விட்டுட்டு போனா நம்ம இங்கனே பிறகு தின்று தெரிய மட்டும்.
பொம்பளையாள் அதே நிலைமைதான். பொம்பளையாளுக்கு என்ன நிலைமை? விரிச்ச வாயில நீ உட்கார மாட்ட, ஒரு பொம்பளை ஊரம் உட்காந்துரும். நீ எந்திரிச்சு போன்னு சொன்னா நாளை பொண்ணா தாலிக்கு என்ன கொடுக்க மாட்டாளுங்க. அதானத்த உண்மை. அந்த ஆத்தால ரொம்ப சிரிக்குது பாவம். தீபாவளிக்கு என்ன வாடு வருத்தனியோ. இந்த தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் நம்ம எல்லாம் மகிழ்ச்சியா தீபாவளி கொண்டாடுறோமா? பணக்காரன் மட்டும்தான் தீபாவளி கொண்டாடுறேன். 1 லட்ச ரூபாய்க்கு வெடியை போட்டுக்கிட்டு என்னென்னமோ பலாரம் சுட்டுட்டு ஏழை வாழைகள்லாம் இருக்கு நாட்டுல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பிறந்த நாளோ திருமண நாளோ எந்த நாள் வேணா கொண்டாடுங்க. உங்க பக்கத்து வீட்டுல இருக்க ஏழை வாழை இருந்தா அதுகளுக்கு உதவி செஞ்சுட்டு கொண்டாடு. அதுதான் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரும். உண்மைதானப்பு? இந்த உலகத்துல எல்லாரும் பசி இல்லாம வாழணும்னு நினைக்கிறவன் யாருன்னா அவன் தான் உண்மையான மனிதன். சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ணன் யாதவர் சார்பாக ரூபாய் 501 அன்பாலயத்துக்கு நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. கருத்துக்கள் சொல்றதுக்கு நாட்டுல ஆள் இல்லை, சொன்னா கேட்கிற அளவுக்கு உங்க மனநிலையும் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே மன கஷ்டம் இருக்கு, கவலை இருக்குல்ல பங்காளி. எல்லாருமே உழைச்சு நீங்க உங்களுக்கு எந்த குறையும் வராது. 18ஆம் படியான கலிச்சேரி காளிமுனியா அருளோடு நீங்கள் எல்லாம் 100 ஆண்டு காலம் வாழும். நல்லா இருக்க நீங்க எல்லாம். பொம்பளையாளு மட்டும் ஏத்தா கைதட்டியே மாற்றிய என்ன? தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சிட்ட ஓட்டிருப்பிய. சுவியம் சுடணும், பருப்பு கோலை தட்டணும், கோல்டு வின்னர் வாங்கணும், நாட்டுக்கோழி கழுத்தை பெஞ்சாவலை போட்டு அறுக்கணும், அம்புட்டு வாங்கணும், புருஷன் உயிரை போட்டு வாங்கணும், புருஷன் பூரா எங்கிட்டா வட்டிக்கு வாங்கணும்னு பூரா இப்படியே முடிச்சு தெரியும். எங்கேயும் 10 பைசா வட்டி கொடுக்குறாங்களா என்ன? யாரு நிம்மதியா வாங்குறா? நாடே தமிழ்நாடு, நாடும் கடன் பட்டிருக்கு, நாட்டுல வாழக்கூடிய மனுஷனும் கடன் பட்டு தான் இருந்திருக்கும். உண்மைதானே? அதே மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் என்னன்னா, இன்னைக்கு இளங்கன்று பயறியாது. ஒரு பைக்கில் போறேன், 5 பேர் போறேன், 5 பேர் போயிட்டு காவல்துறையை பார்த்தவனே கையில இறக்கி விட்டுக்கிட்டு என்னடா 5 பேர் வந்து அப்படின்னு சொன்னா உண்மையான ரீசன் சொல்றது இல்லை. எங்க என் பொண்டாட்டி நிறமாசமா இருக்கு, அதுக்கு என்ன பண்ணுவார் காவல்துறை? நிறமாசம் இருக்குன்ட்டுவேன், எங்க ஆத்தாவுக்கு சுகருன்ட்டுவேன். அப்படின்னு நீலி கண்ணீர் எதுக்கு வடிக்கிற? காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு நமக்கு குடும்பம் குட்டியெல்லாம் விட்டு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பனுக்கு சமம் காவல்துறை. நல்லவர்கள் இருக்காங்க, அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இப்ப இந்த நாடகத்துல பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே பூரா பேரும் கிளம்பிடுற. காலையில முருகன் வரும்போது பயந்துகிட்டே நிக்கிறதா வேலை புடிச்சுக்கிட்டு ஒத்தையிலேயே 10 பேர், அது யாருன்னு பார்த்தா மைச்சட்டை கலட்ட முடியாம நீ ஊர்ல காசு என்றதுக்கு அந்த மாமா வேற.
ஏன்னா வள்ளிதிருமண நாடகத்தை முறையா பார்க்கணும். அதுக்காக ஜாம்பு முறை லக்ஷோப்பு முறை கிடையாது, விடிய விடிய பார்க்கணும். ஆமா, நீங்க நல்ல ராசியான ஆளா இருக்கீங்க, கொஞ்சம் நல்லா உட்காருங்க.
அண்ணே
இப்ப 1500 கொண்டு வந்துட்டேன். இருங்க, மொட்டை மட்டேன் இருங்க. சந்தியா கேட்ரிங் மணப்பட்டி ஸ்பெஷல் சைவம் மற்றும் அசைவம் சமையல் மாஸ்டர் பனையல் உப்படைப்பட்டி மேலூர் மதுரை மாவட்டம் சந்தியா கேட்ரிங் மணப்பட்டி ஸ்பெஷல் அன்பு ஒருவர் சார்பாக 201. சமைக்க போற நீ 200 ரூபாய் கொடுக்குற பெட்டிதான் உன்னை வச்சுக்கிறேன். 100 ரூபாயில வாங்காதடா, உன் மண்டையில அரைஞ்சு விடுவேன். வெள்ளலூர் நாடு மேல வலசை மாமன்னா ராமண்ணா நெப்போலியன் சார்பாக 101. நன்றி நன்றி. இந்த பேப்பர்லாம் எங்க எடுக்கிற? ஏன்னா அம்பளிப்பு கொடுக்கறது எதுக்குன்னா, இன்னைக்கு காசு தேவைப்படுது. எதுக்கு தேவைப்படுது? ஒருத்தர் பசியை போக்குறதுக்காக அந்த காசெல்லாம் தேவைப்படுது. ஆடம்பரமா வாழ்க்கை வாழ்கிறதுக்காக பணம் தேவையில்லை. ஒரு மனுஷனுக்கு இருக்க இருப்பிடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இதுதான். கோடிக்கணக்கில் நீ சொத்து சேர்த்து வச்சு மயே மகளுக்கு சேர்த்து வச்சாலும் நீ இல்லாத காலத்துல வித்து அழிச்சு போடுவாங்க. நம்ம சொல்றோமே, ஒரு காலத்துல மதுரையில அவங்க கொடி கட்டி வாழ்ந்த குடும்பம் இப்ப இந்த மயங்க தண்ணியை போட்டு அழிச்சு விட்டாங்கல்ல, அவ்வளவுதான் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் இருக்கிறத வச்சு எல்லாரும் சந்தோஷமா வாழுங்க. ஒரு பாட்டு பாடிக்கிறோமா?
பாடுங்கண்ணே.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலசு வந்த வாரம் அதை இறக்கி வைக்காரு புரிவாய் சாமி. நாங்க இருமுடிய தலசு வந்த வாரம் அதை இறக்கி வைக்காரு
அருள் புரிவாய் சாமி.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மாலைகளை கழுத்து நிறைய மாலைகளை போட்டு கட்டம் வாரான். சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறான்.
மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
நாங்க மாலைகளை போட்டு கட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமம். இன்னைக்கு காடமங்கலம் கிராமம்னா உன் பேர் என்ன? சந்திரசேகர். சந்திரசேகர் அவர் காடமங்கலம் கிராமம்னா வருகின்ற ரசிகர்களுக்கு ஞாபகம் வர்றது யாருன்னா யூடியூப் சேனல் காடமங்கலம் முருகன் அவர் ஊர் தான். ரொம்ப நன்றி நன்றி நன்றி. நானே தட்டிக்கிறேன் ஒரு பருப்பு வேணும். ஏவன் அது பெட்டிக்காரன் மொட்டை அடிச்சுட்டு உட்காந்தா நாடகம் நக்குன மாதிரி இருக்கான்.
வணக்கம்ண்ணே.
இங்க வர பிள்ளையார் மண்டே ஏழை அள்ளிட்டாங்கடா. ஆசான் முனியாண்டி தப்பாட்ட குழு MSP சொர்க்க ரதம். சொர்க்க ரதம் என்பது ஒவ்வொரு மனிதனும் கடைசியா போகக்கூடிய ரதம் சொர்க்க ரதம். அது வாடகைக்கு விடுறாரு. கலைக்குழு சிட்டம்பட்டி தப்பாட்டம், நையாண்டி மேளம், கரகாட்டம், சங்கு சவுண்டி, மாடாட்டம், மயிலாட்டம், கிராமிய கலைகள் அனைத்துமே சிறந்த முறையிலே நடத்தி தரப்படும். MSP சொர்க்க ரதம், Melur main road, Sittampatti, Madurai. ஆசான் முனியாண்டி கலைக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. எல்லாமே பெரிய துறைதான், இதுல அசிங்கம்ன்றது கிடையாது. உலகத்துல உழைக்கணும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. எல்லாமே புனிதமான தொழில்தான். வாழ்த்துக்கள். நீங்கள் அத்தனை பேருக்குமே வாழ்த்துக்கள். வாங்க தம்பி வாங்க. 5:30 வரைக்கும் இங்கதான் இருப்பேன்னு நினைப்பீங்க. 4 மணிக்கு பேக்கப் பண்ணிடுவேன். பேக்கப் தான், சினிமா ஷூட்டிங் மாதிரி. மொட்டை குடினா கண்டாலிமனே. அது எங்க கம்பெனி பாருங்க. எந்த ஊரு தெரியலையா? சொல்லிட்டேன். உன்னை வயிறான் வயிறேன் ஆளை வச்சு பொழந்துரு. மாங்குளம் என்ன வர்றாள் கூட சிட்டியை கொடுக்குறாங்க, காசு கொடுக்க மாட்டாங்களே. பரவாயில்ல, ஒரு ஆள் ரோசக்காரன்டா. என் அன்பு தம்பி மாங்குளத்தை சேர்ந்த குபேரன் எலக்ட்ரிக்கல்ஸ் மற்றும் பிளம்பிங் ஒர்க்ஸ் கான்ட்ராக்டுக்காரர் என் அன்பு தம்பி மாங்குளத்தை சேர்ந்த குபேரன் அன்பு தம்பி சார்பாக பொன்னாடியை போத்தி எனக்கு 501 அன்பாலயத்தில் உள்ள மக்களுக்கு பசிய போக்கு அளவுக்கு கொடுத்த உனக்கு MKR வணங்குறேன் உன்னைய. ரொம்ப நன்றி. அந்த தங்கத்தை உள்ள படுக்க போடுங்கடா. அவன் ஏகப்பட்ட காசு வச்சிருப்பான் போல, எலக்ட்ரிசி வேலை பார்த்துட்டு வரா. தம்பி ரூம் பாய் நன்றி. ஏன்னா உலகத்துல சிரிப்புக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது. இன்னைக்கு எத்தனை கோடி செலவு பண்ணி திரைப்படம் எடுக்கிறாங்க. தியேட்டர்ல கூட்டம் இருக்கா? கூட்டம் கிடையாது. தியேட்டர் ஓனர் திடீர்னு 10 பேர் எந்திரிக்கிறாங்க பேய் மாதிரி. அவங்க பார்த்தா உள்ள சம்சா பப்ஸ் விற்கிறவன் அவனும் சவராசக்காரன் கேன்றான். கேண்டா என்ன தெரியுது? இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே இந்திக்காரன் வந்துட்டான். ஏன்? அத்தனை மதமும் சாதியும் பார்க்காமல் உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் பிழைக்க வேண்டும் என்று வாழ வைத்துத்தான் என் தமிழனுக்கு பழக்கம். அதனாலதான் தமிழன் இன்னைக்கும் உயர்ந்து கொண்டே இருக்கார்.
அவசரப்பட்டு கைதட்டிட்டா அப்படி தமிழை எல்லாத்தையும் வாழ வச்சா பழக்கம். நீ துக்குலவட்டில மைச்செட்டு வச்சிருக்கும் போதே உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் ஜெய்வனை வைக்கணும் சத்தியம் பண்ணு. பேப்பைய மையனை எப்படி பொழைக்க போற நீ மைச்செட்டு வச்சு? யார் இப்ப பங்காளி? ஏதான உண்மை? வாழ பொறுக்காத உலகம். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் உடன் பிறப்புகளே, கேப்டன் விஜயகாந்த் ஐயா போல் சொல்லிக்கக்கூடிய ஆண்மகங்களே, அன்னை தெரசா ரூபத்திலே அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் MKRின் பணிவான இரவு வணக்கம். ஏன்னா நாடகம் பார்க்கறது நம்ம சொல்றோம் லேசன், ரொம்ப கஷ்டம். பைக் இல்லாத ஆளுகளா ரொம்ப சிரமப்படணும். ஒரு ஆளை துணைக்கு பிடிக்கணும், அவன் சொல்றதெல்லாம் கேட்கணும். அவன் இறங்கி 3 தடவை ஒண்ணுக்கு இருப்பே அவனுக்கு நரம்பு தளர்ச்சியா இருக்கும். 3 தடவை ஒண்ணுக்கு இருந்தாலும் நீ சும்மா நாச்சும் உன் கையிலேயே தூக்கிட்டாவது நிக்கணும், இல்லைன்னா உன்னை விட்டுட்டு போயிடுவேன். அதே மாதிரி அவனுக்கு புரோட்டா வாங்கி தரணும், கட்டிங்கி ஊத்துனா கூட ஊத்தி கொடுக்கணும், சிகரெட்டை பத்த வைக்கணும், ஓசி வண்டி உனக்கு தேவையா? அதே மாதிரி நைட் நேரம் அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போனாலும் இவன் பின்னாடியே போவேன். ஒரு மாதிரியா நகல்றானே விட்டுட்டு போயிடுவானோ, விட்டுட்டு போனா நம்ம இங்கனே பிறகு தின்று தெரிய மட்டும். பொம்பளையாலும் அதே நிலைமை தான். பொம்பளையாளுக்கு என்ன நிலைமை? விரிச்ச வாயில நீ உட்கார மாட்ட, ஒரு பொம்பளை ஊரம் உட்காந்துரும். நீ எந்திரிச்சு போன்னு சொன்னா நாளை பொண்ணா தாலிக்கு என்ன கொடுக்க மாட்டாளுங்க. அதானத்த உண்மை. அந்த ஆத்தால ரொம்ப சிரிக்குது பாவம். தீபாவளிக்கு என்ன வாடு வருத்தனியோ. இந்த தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் நம்ம எல்லாம் மகிழ்ச்சியா தீபாவளி கொண்டாடுறோமா? பணக்காரன் மட்டும்தான் தீபாவளி கொண்டாடுறேன். 1 லட்ச ரூபாய்க்கு வெடியை போட்டுக்கிட்டு என்னென்னமோ பலகாரம் சுட்டுட்டு ஏழை வாழைகள்லாம் இருக்கு நாட்டுல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பிறந்த நாளோ திருமண நாளோ எந்த நாள் வேணா கொண்டாடுங்க, உங்க பக்கத்து வீட்டுல இருக்க ஏழை வாழை இருந்தா அதுகளுக்கு உதவி செஞ்சுட்டு கொண்டாடு. அதுதான் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரும். உண்மைதானப்பு? இந்த உலகத்துல எல்லாரும் பசி இல்லாம வாழணும்னு நினைக்கிறவன் யாருன்னா அவன் தான் உண்மையான மனிதன். சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ணன் யாதவ் சார்பாக ரூபாய் 501 அன்பாலயத்துக்கு நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. கருத்துக்கள் சொல்றதுக்கு நாட்டுல ஆள் இல்லை, சொன்னா கேட்கிற அளவுக்கு உங்க மனநிலையும் இல்லை. சினிமா உலகத்துல நான் சினிமால நடிச்சாலும் கேப்டன் ஐயாவை பத்தி அங்க உள்ள நடிகர்கிட்ட ரொம்ப கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் அத்தனை நடிகரும் சொன்ன ஒரு உத்தமர் நல்ல மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. எல்லாத்தையும் சரிசமமா பார்த்தார். ஏன்னா சினிமா உலகத்தை பொறுத்தளவு கதாநாயகனுக்கு ஒரு மரியாதை இருக்கும், கதாநாயகிக்கு ஒரு மரியாதை இருக்கும், நம்மளை போன்ற சாதாரண கலைஞர்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. சாப்பாடு அப்படித்தான் நான் பட்ட அனுபவம். ஆனால் எல்லாருமே சரிசமமா நான் சாப்பிடுறதேன் சாப்பிடணும்னு உண்டு பண்ணவர் திரைத்துறையிலே கேப்டன் விஜயகாந்த் ஐயா. நன்றி நன்றி.
ஒரு மலை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோடு.
அடுத்த வரி நீ பாடு.
அண்ணன் நீங்க பாடுனீங்க, வாங்கி பாடு.
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி,
படைத்த பிரம்மனையே,
படைத்த பிரம்மனையே,
உன் படைப்பு இருக்கு என்று சொல்லி,
உன் படைப்பில் பிழை என்று சொல்லி,
மண்டையில் மடக்குன்னு ஒட்டி,
மண்டையில் மடக்குன்னு கொட்டி,
படக்குன்னு செயலு கம்பிய திறந்து உள்ள அடைச்சு போட்டு முறியம் படைக்கும் போது தாண்டா முந்திரி கொட்டைய வெளியே வச்சு படைச்சு விட்டேன். முருங்கைக்காயும் தொங்குது,
முருங்கைக்காய் தொங்குது.
தள்ளாத வயது நிலே நடந்து இருந்த கட்டாளி மனே, தள்ளாத வயது நிலையில நடந்து போனா ஹோட்டல் கடை அடப்புண்டு நவா பழத்தை ரெண்டு பிறக்கி தின்னுட்டு போவோம்.
தல்லா
முன்னு குனிஞ்சு வரக்குன்னா அவ்வை கிழவிட அந்த மனுஷனுக்கு தேவையா? சுட்ட வலை வேணுமா சுடாத வலை வேணுமான்னு பழத்தை சொல்லி அதை வடக்கு வடக்குன்னு உதய வச்ச முருகன் சாமி அப்பனுக்கு உபதேசம் செப்பிய வித்தாகனே ஆண்டார் கொட்டாத்திலிருந்து வருகை தந்த எத்து பேன் செல்வனே என் மானே பூவலிங்க பழனி மலைய விட்டு வாப்பா,
செல்வனே, பழனி மலைய விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா சமயப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
அழுக்கால சண்டை ஓட்டு பாயிராங்கப்பா,
ஆளுக்காலு சண்டை போட்டு பாயிராங்கப்பா,
அழுக்கால சண்டை ஓட்டு பாயிராங்கப்பா, அட விலக்கி விட போனா நம்மள எத்ததாங்கப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுகள் அசத்து போனாங்க.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயிலோட உலகம் அப்பா. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் அல்லாலப்பேரி மூர்த்தி பில்டிங் கான்ட்ராக்ட் சார்பாக 101. நன்றி நன்றி தம்பி. விருதுநகர்ல இருந்து வந்து 101 ரூபா பெட்டி ராஸ்கல்
ராஸ்கல்
எதிரடா விட்டேன்
வாயில.
என்னத்த பாடி. நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே 100 ஆண்டு காலா, நீங்க எல்லாருமே நோய் நொடி இல்லாம, வாழ்க்கையில எந்த கடனும் வராம, நீங்க சந்தோஷமா, நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.